மேற்புறம் அருகே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த தொழிலாளி போஸ்கோ சட்டத்தின் கீழ் கைது. kanyakumari மாவட்டம் மேல்புறத்தை அடுத்த முதப்பன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ரவீந்திரன், வயது ஐம்பத்திரண்டு. இவர் தன் வீட்டின் அருகாமையில் உள்ள எட்டு வயது சிறுமி பொருட்கள் வாங்க வெளியே கடைக்கு சென்றபோது, உன்னை வீட்டில் கொண்டு போய் விடுகிறேன் என கூறி ஏமாற்றி தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்று பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளார். உடனே அந்த சிறுமி கதறி அழுதுள்ளார். அப்போது அந்த சிறுமியிடம், நீ சத்தம் போட்டு தகவல் வெளியில் தெரிந்தால் உன்னையும் உனது தாயாரையும் வீட்டோடு பெட்ரோல் ஊற்றி எரித்துக் கொன்று விடுவதாக மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இது சம்பந்தமாக மார்த்தாண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்ததன் பேரில் போலீசார் ரவீந்திரனை கைது செய்து போஸ்கோ சட்டப்பிரிவில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். தற்போது தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.